ரத்தம் ஏற்றுனா தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னன்னு தெரியும், டெலிவரியா இல்லை வந்துட்டு வீட்டுக்கு போகலாமா என்னன்னு. ஃப்ரெண்ட்ஸ் அட்மிட் ஆக சொல்லிட்டாங்க.
நம்ம அதிர்ஷ்டம் இல்லை. ஒருத்தவங்க நேற்று வந்தாங்க, இன்னைக்கு தான் உங்களுக்கு ரத்தம் வந்துச்சான். பிளட் ஏற்றிட்டு வீட்டுக்கு போகலான்னு தான் சொன்னாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஜிஹெச் கிளம்பியாச்சு. அதாவது என்னத்துக்கு
ரிப்போர்ட் வாங்க,
பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தெரிஞ்சிடும் அட்மிட்டா இல்லை வந்துட்டு வழியே வந்ததுக்கப்புறம் வாங்கன்னு சொல்ல போகிறாங்களான்னு இன்றைக்கி தெரிஞ்சிடும். இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பியாச்சு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இது எல்லாமே தயாராக ரெடியாக எடுத்து வச்சிருச்சு. இருந்தாலும் போய் ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்கிறாங்கன்றதை பார்த்துட்டு முடிவு எடுத்துக்கலாம். சரி வாங்க ஹாஸ்பிட்டல் கிளம்பலாம். போடா. இங்கே பார் ஃப்ரெண்ட்ஸ், அட்மிட் ஆக சொல்லிட்டாங்க. மேடம் வந்து ஒரே அழுவை. சரி வாங்க ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகலாம். யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேடத்தை அட்மிட் ஆக சொல்லிட்டாங்க. கையில் குளுக்கோஸோடு வருது பாருங்க. இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வந்து ரத்த டெஸ்ட் எடுக்கணுமா. சரி ஜூஸ் குடிக்கலான்ட்டு கொஞ்சம் ஜூஸ் வாங்கி கொடுத்தேன். ஒரே கூட்டமாக இருக்குது. நான் தனியாக உங்களுக்கு உள்ளாரில் என்ன சொன்னாங்கன்றத சொல்கிறேன். ரத்தம் ஏற்றணும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, அதானே சொன்னாங்க கேபில், அதானே சொன்னாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்புறமேல் பேசுகிறேன். பாருங்க ஒரே க்ரௌடாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. காலையில் வந்தோமா, இப்போ வந்து சாயங்காலம் மணி 5. ரத்தம் வந்து இன்னும் வரலையாம். இங்கே இருங்க. சரி உள்ளார எவ்வளோ நேரம் தான் இருக்கிறதுன்ட்டு வெளியே என்ன பார்க்கறதுக்கு வராங்க மேடம். என்னாச்சு, ஏன் சிரிக்கிற? இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டல் வெளியே தான் உட்காந்துருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. இப்போ நம்ம வந்து காலைல எத்தனை மணிக்கு வந்தோம்? 10ஆ? 9:30க்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். உடனே வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மெல்லாம் சைன் வாங்கினாங்க. சைன் வாங்கிட்டு ரத்தம் கம்மியாக இருக்குது, ரத்தம் ஏற்றிட்டா வீட்டுக்கு போயிடலான்னு சொன்னாங்க. நம்ம அதிர்ஷ்டம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இன்னும் ரத்தம் வரல.
நம்ம அதிர்ஷ்டம் இல்லை. ஒருத்தவங்க நேற்று வந்தாங்க, இன்னைக்கு தான் உங்களுக்கு ரத்தம் வந்துச்சான்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து ரத்தம் டக்குன்னு கிடச்சாலும் கிடச்சது தான், லேட்டாக கிடச்சாலும் கிடச்சது தான்.
அது
இங்கே பாருங்க, வீட்டுக்கு போயிடலான்ட்டு சுடிதாரோடு வந்தாங்க. இப்போ வந்துட்டு நைட்டியை மாற்றி உட்கார வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரத்தம் ஏற்றுனா தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னன்னு தெரியும், டெலிவரியா இல்லை வந்துட்டு வீட்டுக்கு போகலாமா என்னன்னு. டாக்டர் உள்ளார என்ன சொன்னாங்க வந்துட்டு?
பிளட் ஏற்றிட்டு வீட்டுக்கு போகலான்னு தான் சொன்னாங்க.
மற்றபடி பேபிலாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா?
எல்லாம் நார்மலாக இருக்குன்னாங்க.
எல்லாமே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நார்மலாக இருக்குது, ப்ளட்டு ஏற்றிட்டு வீட்டுக்கு போயிடலான்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளட்டு வந்தால் தான் என்ன ஏதுன்னு தெரியும். ப்ளட்டு வந்தால் நாங்களுக்கு உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணுறோம். எல்லாம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க நல்லா இருக்கணும்னு. பாய் சொல்லிடு. Bye friends. Hi friends, blood வந்து பார்த்துட்டிங்கன்னா நேற்று சாயங்காலம் பேசலை என்ன சொல்லியிருப்பேன்னா ப்ளட்டு வரலன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா ப்ளட்டு கரெக்டாக ஒரு 8 மணிக்கெலாம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு ப்ளட்டு போட்டாங்க. ப்ளட்டு ஏறிடுச்சு. ஏறி முடிக்கல வந்துட்டு பார்த்திங்கன்னா மணி கரெக்டாக 1 மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு காலைல டாக்டர் வந்து செக் பண்ணிவிட்டு பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் தரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ டாக்டர் வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ், வந்தால் தான் என்னன்னு தெரியும். இப்போ காலைல விடிஞ்சிருச்சு. அந்த நேற்று எடுத்தோம்ல அந்த வீடியோவோட இந்த கிளிப்பில் வந்து ஆட் பண்ணுறேன். ரத்தம் கிடச்சி ஏற்றிட்டாங்க. டாக்டரு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரி, அடுத்த வீடியோவில் என்ன ஏதுன்ட்டு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.